P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆர்கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்த டாப் டென் படங்களை தான் பார்க்க போகிறோம். மிகப்பெரிய வெற்றி கொடுத்த வெள்ளி விழா வெற்றி தோல்வி படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆர்கே செல்வமணி அவர் இயக்கத்தில் பல படங்கள் நடிச்சிருப்பாங்க. ரோஜா அவர் தான். ரோஜா வந்து ஆர்கே செல்வமணி அவங்களோட ஒய்ஃபு. எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஹீரோயினாக ரோஜாவை தான் மோஸ்ட்லி போட்டிருப்பார். ஆர்கே செல்வமணி மொத்தம் பன்னெண்டு படம் இயக்கியிருக்காரு. மூணு படம் கதை எழுதி வசனம் எழுதியிருக்கிறாரு. பன்னெண்டு படம் தான் இவர் இயக்கியிருக்காரு. இதில் நம்ம வெள்ளி விழா கண்ட படங்களும் வெற்றி தோல்வி படங்களை தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம லாஸ்ட்ல இருந்தே பார்க்கலாம். பன்னெண்டாவது இடத்துல இருக்க படம் படம் தான் புலன் விசாரணை டூ. இந்த படம் ரெண்டாயிரத்தி பஞ் பதினஞ்சாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் பிரசாந்த், கார்த்திகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஸ்ரீதர் இசையமைச்சிருப்பார். இந்த படம் புலன் விசாரணை டூங்கிறத பொறுத்த வரைக்கும் படும் மொக்கையாக பண்ணியிருப்பார். புலன் விசாரணை டூ கேப்டன் படத்தை வச்சு தான் கம்பேரிசன் பண்ணி எடுத்திருப்பார் புலன் விசாரணை ஃபஸ்ட்டு டூன்னு. ஆனால் அந்த படம் பயங்கர மொக்க படம், அந்தளவுக்கு ஒன்றும் ஓடல. ஒரு ஃப்ளாப் படமாக தான் இந்த படம் வரவேற்பு பெற்றது. பதினோராவது இடத்துல பார்க்க போகிற படம் தான் குற்றப்பத்திரிகை. இந்த படம் இரண்டாயிரத்தி ஏழாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் ராம்கி, ரோஜா, ரகுமான் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ரம்யா கிருஷ்ணன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கலந்த ஒரு கலவை படம் தான். இந்த படம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ராஜீவ் காந்தியை சுட்டுக் கொல்ற சீனு நல்லா எடுத்திருப்பார் ஆர்கே செல்வமணி தைரியமாக. அந்த சீன் ஒன்று ஒன்று ஃபோட்டோகிராஃபில் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றும் போகல. ஓரளவு ஆவரேஜாக தான் இந்த படம் போச்சு குற்றப்பத்திரிகை. பத்தாவது இடத்துல பார்க்க போகிற படம் தான் அடிமை சங்கிலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்துக்கு இசையமைத்தவர் தேவா. இந்த படத்திற்கு ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ரோஜா, ரம்பா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு மலைவாழ் மக்களில் போய் இது பண்ணி அவங்கள இது பண்ணுறது தான். ஒரு அரசியல் கலந்த ஒரு கலவை படம் தான். விசு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களுக்கு சரியாக ஓடலை. இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு அட்டை பிளாப் படம் தான். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர் படங்கள் பார்த்திங்கன்னா ஆக்ஷன் எல்லாமே கலந்துருக்கும். இந்த படம் மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொடுத்தது அடிமைச்சங்கிலி. ஒன்பதாவது இடத்துல பார்க்க போகிற படம் தான் ராஜமுத்திரை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் அருண் பாண்டியன், நெப்போலியன், ரோஜா, ரகுவரன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் சூப்பராக இருக்கும். படம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த படத்தில் மொதல் பார்த்தீங்கன்னா அருண் பாண்டியன், பாதி பட்டுக்கு பிறகு தான் நெப்போலியன் வருவார். நெப்போலியன் ஜெயிலிருந்து வெளியே வருவார். கடைசி கிளைமேக்ஸ் சீனில் பார்த்தீங்கன்னா நெப்போலியன் இறந்துருவார் அருண் பாண்டியன் காட்டி. இந்த படம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கமர்ஷியலாக இருந்தாலும் ஓரளவு ஆவரேஜாக தான் அந்த டயத்தில் போச்சு. அருண் பாண்டியன், நெப்போலியன் இணைந்து நடித்த படம். அந்த படத்தை ஈகோ இல்லாமல் நடிச்சிருப்பாங்க. ஓரளவு ஆவரேஜ் படம். எட்டாவது இடத்துல பார்க்க போகிற படம் தான் கண்மணி. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் பிரசாந்த், ரோஹிணி, போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இளையராஜா இசையமைச்சிருப்பார். இந்த படத்தில் ரோஹிணி ஒரு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு படம் தான். இந்த படம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடலை. இதில் பாட்டு ஒரு பாட்டு மாத்திரம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பிரசாந்தை பார்க்கும்போது இளமையான தோற்றத்தில் ஒரு பங்கு விட்டு நல்ல ஒரு ஸ்டைலாக இருப்பார். இந்த படத்தில் வரும் ஒரு பாடல் காட்சிகள் சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த படம் அந்த அளவுக்கு ஒன்றும் ஓடலை, ஒரு ஃப்ளாப் மூவி தான். ஏழாவது பார்க்க போகிற படம் தான் அதிரடிப்படை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் ரகுமான், ரோஜா, லியா போன்றோர் பலர் நடிச்சிருப்பாங்க. இசையமைச்சவர் இளையராஜா அவர்கள் தான். இந்த படம் பார்க்குறதுக்கு ஒரு கமர்ஷியலாக இந்த படம் ஓரளவு நல்லாயிருக்கும், பார்க்கலாம் திரையில் பார்க்குறதுக்கு. இந்த படம் அந்த டயத்தில் வரும்போது அதிரடிப்படை அந்த அளவுக்கு ஒன்றும் சராசரி ஓடலை. ஓரளவு ஒரு நார்மலான ஒரு வரவேற்பு தான். பாக்ஸ் ஆஃபீஸில் கம்மியான வரவேற்பு தான். ஒரு ஃப்ளாப் மூவியாக தான் அந்த படம் திகழ்ந்தது. அடுத்து பார்க்க போகிற படம் ஆறாவது ராஜஸ்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் சரத்து, விஜயசாந்தி போன்ற வடிவேலு போன்ற பலர் நடித்திருப்பாங்க. இசைஞானி இளையராஜா இசையமைச்சிருப்பார். இந்த படம் பார்க்குறதுக்கு ஒரு கமர்ஷியலாக ஒரு இராணுவ இது எல்லாமே நல்லாயிருக்கும். சரத்குமாரை பொறுத்த வரைக்கும் ஃபைட் சீனை பொறுத்த வரைக்கும் நல்லா ஃபைட் பண்ணுவார். படத்தை பொறுத்த வரைக்கும் கமர்ஷியல் பாட்டு எல்லாமே ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். ராஜஸ்தான் படம் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போட்டாலும் ஓரளவு நார்மலாக ஆவரேஜாக தான் போச்சு இந்த படம். பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ஷன் வந்து ஓரளவு ரிவ்யூ கம்மியாக தான் இருந்தது. ஐந்தாவது பார்க்க போகிற படம் தான் அரசியல். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் மம்முட்டி, ரோஜா, வித்யா போன்ற வித்யாசாகர் இசையமைத்திருப்பார். இந்த அரசியல் படம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு, மக்களிடையே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எதிர்ப்பு முனையாக அமைந்த ஒரு படம். மம்முட்டி நடிச்சிருக்கிற அந்த கேரக்டரும் நல்லாயிருக்கும். இந்த படம் ஓரளவு ஆவரேஜான ஒரு கிட்ட கொடுத்ததாலும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் தான் கொடுத்தது. பிலோ ஆவரேஜ் படம் தான் அரசியல். அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் தான் நான்காவது இடத்துல செம்பருத்தி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் ரோஜா, இளையராஜா இசையமைச்சிருப்பார். ரோஜா, ராதாரவி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி அற்புதமாக இசைஞானி இது பண்ணியிருப்பார். பாட்டெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. பிரசாந்த் நடிப்பிலே ஒரு டாப் டென் கொடுத்த ஒரு படம் இந்த படம் தான் செம்பருத்தி படம். நடந்தால் ஆரடின்னு ஒரு பாட்டெல்லாம் பயங்கரமான சோக பாடல் ஒரு ஹிட்டு கொடுத்துருக்கும். ஆர்கே செல்வமணி இயக்கத்திலே பிரசாந்த் அவர்களுக்கு செம்பருத்தி படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த படம். நல்லா பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுத்தது செம்பருத்தி திரைப்படம். ரோஜா, பிரசாந்த் இவங்க ரெண்டு ஒரு காம்பினேஷனையும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் தான் நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்தது. இந்த படம் நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்த படமாக திகழ்ந்தது.
மூணாவது இடத்துல பார்க்க போகிற படம் தான் மக்களாட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் வருடம் வெளிவந்தது. அந்த திரைப்படத்தில் மம்முட்டி, ரோஜா, ரஞ்சிதா போன்றோர் நடிச்சிருப்பாங்க. இசை ஞானி இளையராஜா இசையமைச்சிருப்பார். படம் மக்களாட்சி அப்படி ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு படம். மம்முட்டி கேரியர்லேயே இந்த தமிழகத்தில் நல்ல வரவேற்பு அவருக்கு இருக்குது மம்முட்டிக்கு பொறுத்த வரைக்கும். அந்த படத்தில் ரோஜா, மம்முட்டிலாம் நடிச்சிருக்கும் போது பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன், ஓரளவு ஹிட்டு கொடுத்த ஒரு படம், ஒரு சூப்பர் ஹிட் படம் இந்த படம் மக்களாட்சி. அதனால தான் அந்த படத்தை மூணாவது இடத்துல கொடுத்துருக்கு. இரண்டாவது இடத்துல நம்ம பார்க்க போகிற படம் தான் புலன் விசாரணை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார், ரூபினி போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் படங்களிலே இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த படம். நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கண்ட ஒரு படம். Super duper hit, blockbuster திரைப்படம். அது அந்த கிளைமேக்ஸ் சீனில் ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா சரத்குமாரை புரட்டி போட்டு எடுக்கிற திரைப்படத்தில் இந்த படம் மிகப்பெரிய ஒரு முக்கிய பங்கு. சரத்குமாருக்கு லைஃப் கொடுத்த ஒரு திரைப்படம். நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழாவாக திண்டுக்கல்லில் ஓடப்பட்டது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இந்த படத்தை நம்ம முதல் இடத்துல கொடுத்துருக்கலாம். ஆனால் இருந்தாலும் இந்த படம் இரண்டாவது இடத்துல நம்ம கொடுத்துருக்கிறோம். முதல் இடத்துல பார்க்க போகிற படம் தான் கேப்டன் பிரபாகரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார், ரூபினி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். எந்த ஒரு நடிகருக்கும் நூறாவது திரைப்படம் ஓடியதில்லை. கேப்டன் விஜயகாந்த் ஓடிய விஜயகாந்த் அவர்களுக்கு ஓடிய சாத்தியம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான், கேப்டன் விஜயகாந்த், லிவிங்ஸ்டன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். அந்த பாட்டு ஆட்டமாக தேரோட்டமாக சூப்பர் டூப்பர் ஹிட்டு. படத்தில் இருக்கிற பாட்டு எல்லாமே பக்காவாக இருக்கும். படம் பயங்கர ஒரு ஹிட்டு கொடுத்தது. ஆர்கே செல்வமணி இயக்கத்திலே முதல் இயக்கிய திரைப்படம் என்றால் அது கேப்டன் பிரபாகரன் தான். இந்த திரைப்படம் கேரளா மாநிலத்திலும் தெலுங்கானா, ஆந்திரா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்து முந்நூறு நாள் கடந்து ஓடிய ஒரு வருடங்கிட்ட இந்த திரைப்படம் ஓடியிருக்கிறது கேப்டன் பிரபாகரன். எல்லா மொழிகளிலும் டப்பிங் செய்து இந்த படம் போடப்பட்டது. இந்த படம் மற்ற மொழிகளிலும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வரவேற்பு. கேப்டன் பிரபாகரன் படங்களைப் போல எந்த ஒரு படம் வந்ததும் சாத்தியமாக இதுவரை இல்லை கேப்டன் விஜயகாந்த் அவர் கரியரில். ஆர்கே செல்வமணி இயக்கிய பன்னெண்டு படங்களை டாப் டென் பார்த்தோம். அதில் கொடுத்துருக்கிற அஞ்சு படங்களும் முதல் இடத்துல இருக்க அஞ்சு படங்களுமே பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தது. இன்னொரு விஷயம் என்னென்னா நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கொடுத்தது. ஆர்கே செல்வமணி படத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் கலந்த ஒரு படமாக தான் இருக்கும். நல்ல ஒரு படம். இதில் முதல் இடத்துல நம்ம கேப்டன் பிரபாகரன், இரண்டாவது இடத்துல புலன் விசாரணை, மக்களாட்சி, செம்பருத்தி, அரசியல், இந்த மாதிரி ஐந்து வருஷ பட்டியல் விட்டுள்ளோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கண்டென்ட்டை பார்க்கணும். ஆர்கே செல்வமணி இயக்கிய படங்களை பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட்.